அடிமையாய் வாழ்ந்த காலமும் போதும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னார் அவர்கள் கொடுக்கின்ற காசு எச்சி காசை கையில வாங்கக்கூடாது என்ற நிலைமையை மக்களிடத்தில் தயவு செய்து சொல்லுங்க உழைக்கின்றவர்கள் இப்படி ஏமாறலாமா கேவலமாக குடிக்கின்ற காசுகள் கை நீட்டி வாங்கலாமா என்ற எல்லத்தை மட்டும் நீ புகுத்துவீர்கள் என்று சொன்னால் சண்டாளர்கள் உள்ளே வர முடியாது அந்த நிலையை உருவாக்க முடியும் உங்களால் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்கின்றீர்கள் ஒரு ஆருக்கு ஐந்து பேர்கள் என்று சொன்னாலே உறுதிப்படுத்தி ஆகிவிட்டது உறுப்பினர் என்று உறுதியாகிவிட்டது இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு எதிர்க்கின்றதை ஓர வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டு கொள்கின்றேன் உழைக்கின்ற சமுதாயமே குடித்து குடித்து குடிக்கத்த சமுதாயமாக இருந்தவர்களால் போதும் குடித்ததினால் அழிந்தது குடும்பம் அழிந்தது நம்முடைய வாழ்க்கை அழிந்தது பாட்டால் அழிந்தார்கள் இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை பாம்பல சின்னத்திற்கு அழித்தார்கள் எந்தங்கள் இரவிலே தூக்கம் இல்லை இப்பொழுதே எந்தங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஆளுங்கட்சியில் இருக்கிறது மக்கள் எப்படி ஏமாற்றுவது எப்படி ஏமாத்தி பிழைப்பது என்ற நிலையை அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பது சொன்னால் இந்த விக்கிரவாணிய தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் நம்முடைய சகோதரன் ஸ்ரீ அன்புமணி என்பதை மட்டும் நீங்கள் மனதில் புரிந்து கொள்கிறேன் ஒன்ற சொ ஓடி ஓடி சமுதாயம் விவசாய பெருமிழி மக்களாக வாழ்கின்ற என் சமுதாயம் ஓடி ஓடி உழைப்பவோடு சோர்வோடு இந்த சமுதாயம் அடிமடை என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள் சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள் இன்னைக்கு அவர்களுடைய ஆளுங்க நிலைமை என்ன ஐநூறு கொடுப்போமா ஆயிரம் கொடுப்போமா இவர்களுக்கு பிச்சை கொடுத்து இவர்களுடைய வாக்கை எப்படி செய்கிறார் என்று சொல்லி அங்கே கூட்டத்தை தலைமைகளை மந்திர்கள் போடுகின்றார்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய தமிழ்நாடு மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களெல்லாம் உண்டாக திரண்டு நமக்காக நம் மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக

தயவு செய்து அன்பாக சொல்கிறேன் நிறைய பேசணும் இந்த தேர்தல் நேரத்தில் அனைத்து தலைவர்களும் உண்டாக கூறியிருக்கின்ற தேர்தல் உங்களுடைய பணி இரவும் பகலும் தேர்தல் நாள் வரும் வரை ஒருவருக்கும் வீடு வீடாக சென்று உங்களது பணிகளை சிறப்பாக செய்து வாமல சின்னத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் அன்பாக கேட்டுக் கொள்கிறேன் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்த முதல் முதலாக மாநில இளைஞரணி தலைவராக நான் உண்டு இந்த பணியிலே நான் தெரியாத செல்லாத கிராமமே கிடையாது அப்பொழுது நெருப்பிலே நம் மக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தார்கள் நெருப்பிலே நடந்த போது நானும் உங்களோடு நடந்து எதிர்களை ஓட வைத்த சமுதாயம் இச்சமுதாயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அதுபோன்று நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வைக்க வேண்டிய தேர்தலிலே சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் அங்கே சென்று சட்டமன்றத்தில் உட்கார வேண்டும் இவர் குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும் அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் அதற்கு ஒட்டுமொத்தமாக உங்களது பொன்னாடி சின்னமான பாமல வாக்களிக்க வேண்டும் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க வளர்க ஒற்றுமை தேசிய ஜனநாயக கூட்டணி நிரந்தரமாக மக்களுக்காக சேவைேன் நன்றி வணக்கம் மேடையில் அமைத்திருக்கிற கூட்டணி கட்சிகளின் தலைவர் பெருமக்களே பதவித்திருக்கிற செயல் வீரர்களே பாட்டாளி சொந்தங்களே